மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் ஆக்கிரமிப்பை அகற்றிய கிராம நிர்வாக அலுவலரை பணிந்து இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து ஒருவார கால தொடர் போராட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இருக்கும் கடை வாசல்களில் போடப்பட்டிருந்த தடுப்புகளை வட்டாட்சியர், நில அளவையர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் திரிசங்கு ஆகியோர் அகற்றினர். இதனால் கடைகளின் பரப்பளவு குறைந்ததாக கூறி கடை உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். அதன் பேரில் மன்னம்பந்தல் கிராம நிர்வாக அலுவலரை பணியிடம் மாற்றம் செய்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். ஆளுங்கட்சியின் அழுத்தத்திற்கு பணிந்து நேர்மையான கிராம நிர்வாக அலுவலரை பணியிட மாற்றம் செய்த மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஒரு வார கால வேலை நிறுத்த போராட்டத்தை கிராம நிர்வாக அலுவலர்கள் அறிவித்தனர். அதன்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகங்கள் முன்பு போராட்டம் நடத்திய கிராம நிர்வாக அலுவலர்கள் திங்கட்கிழமை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் பழிவாங்கும் போக்கை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.